அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது saree தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். இது பிளேன் linen cottonsaree. இதில் வந்து காப்பர் அண்டு சில்வர் த்ரெட்டில் பார்டர் கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாக ஃப்ளோரல் டிசைன் தான் இருக்கும் இந்த saree ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் இதில் டேசல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வித் ப்ளவுஸோட வரக்கூடிய saree தான். உங்களுக்கு இது கலர் பார்த்தீங்கன்னா வெரைட்டியான கலர், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்கும். ஆனால் ரொம்ப சூப்பரான saree இது. இந்த சம்மருக்கு ஏற்ற saree. இது ஏஜ் ஆனவங்களும் கட்டிக்கலாம், யங் பீப்புளும் கட்டிக்கலாம். இப்போ ஆஃபீஸ் போகிறவங்களும் இதை கட்டிட்டு போக முடியும், காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் கட்டிட்டு போக முடியும், வீட்டில் இருக்கவங்களும் கட்டிட்டு போக முடியும். எல்லாருக்கும் சூட் ஆகிற மாதிரி ஒரு saree. இதில் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு கஞ்சி போடணும் அந்த மாதிரிலாம் எந்த அவசியமும் இல்லை. நார்மலாக ஹேண்ட் வாஷ் பண்ணி நீங்கள் காய வச்சு அதை அயன் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். இந்த saree பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வெயிட்லெஸ், அதாவது வெயிட்டே இருக்காது. உங்களுக்கு saree நம்ம கட்டியிருக்கும் போது அந்த கட்டியிருக்க ஃபீலிங்கே இருக்காது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா கலர் காம்பினேஷனே உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது saree பிடிச்சிருக்குது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு எனக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணினதுலேருந்து 4லேருந்து 5 நாளில் உங்களுக்கு இந்த saree கையில் வந்து சேரும். Saree கையில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்சலை ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கணும். அந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்தால் மட்டும் நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணி தருவோம், இல்லைன்னா ரீஃபண்ட் கொடுத்துருவாங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த கலர் வேணும், எந்த டிசைன் வேணுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.